பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் சோசனமஸ்காரம் உண்டாக கடவது.
எந்நேரம் ஆராதனை ஸ்துதி ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாகக்கடவது. குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும். பச்சிலையோ மருந்தோ குணமாக்கவில்லை, உம் வார்த்தையை விடுத்து குணமாக்கும். திருரத்தத்தால் கழுவும், திருரத்தத்தால் கழுவும். இயேசுவே இயேசுவே குணமாக்கும், இயேசுவே இயேசுவே குணமாக்கும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும். குணமாக்கும் இயேசுவே குணமாக்கும், உம் திருரத்தத்தால் என்னை கழுவிவிடும்.
குணமாக்கும் இயேசுவே, குணமாக்கும். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, வெள்ளிக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் பனிரெண்டாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஜெபிப்போமாக. எங்கள் வலிமையும் அரணுமாகிய இறைவா, உம்மை நம்பி உம்முடைய அன்பில் நிலைத்திருப்பவர்களை நீர் என்றும் கைவிடுவதில்லை. உமது வார்த்தையால் நாங்கள் அறிவூட்டப் பெற்று உமது பெயரை அச்சத்துடனும் அன்புடனும் போற்றி உம்மையே பற்றி கொண்டு வாழ அருள் தாரும். உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். ஆண்டவர் கஞ்சுபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் நற்பெரும் நலமும் பெறுவீர். உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனிதரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராயிருப்பார். ஆண்டவர் சீயோனிலிருந்து உமக்கு ஆசி வழங்குவாராக. உம் வாழ்நாள் எல்லாம் நீர் எருசலேமின் நல்வாழ்வை காணும்படி செய்வாராக.
ஆண்டவர் கஞ்சுபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் கஞ்சுபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அதிகாரம் எட்டு திருவசனங்கள் ஒன்றிலிருந்து நான்கு வரை. அக்காலத்தில் இயேசு மலையிலிருந்து இறங்கிய பின் பெரும் திரளான மக்கள் அவரை பின் தொடர்ந்தார்கள். அப்பொழுது தொழுநோயாளர் ஒருவர் வந்து அவரை பணிந்து, ஐயா, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்றார். இயேசு தமது கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்று சொன்னார். உடனே அவரது தொழுநோய் நீங்கியது. இயேசு அவரிடம், இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம், கவனமாயிரும். ஆனால் நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும். நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I do choose be made clean. மத்தேயு எட்டு இரண்டு மூன்று. நான் விரும்புகிறேன், நீ குணமாகு. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இயேசுவே உன்னுயிர் தியாகத்தில் மண்ணுயிர் தினமும் மகிழ்கிறது. இயேசுவே உன்னுயிர் தியாகத்தில் மண்ணுயிர் தினமும் மகிழ்கிறது. நம் ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கும். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களோ, பிரச்சனைகள் இல்லாத ஈவன் சிறுவர் சிறுமியர்களோ கூட இருக்க முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை, அது ஒருவேளை உறுத்தி கொண்டே கூட இருக்கலாம், தொடர் பிரச்சனையாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட சமயத்தில் நம்பிக்கை இழக்கக்கூடாது. மனிதனுக்கு பலம் நம்பிக்கையில. ஒரு மனுஷன் ரெண்டு கையும் இருக்காது, ரெண்டு காலும் இருக்காது. அதோட அவன் சில எக்ஸசைஸ் எல்லாம் செய்வான், வேலையெல்லாம் செய்வான். ஆக ரெண்டு கையும் இல்லை, ரெண்டு காலும் இல்லை, அவன் நம்பிக்கையோடு வாழும் பொழுது நம்மால் முடியாதா? ஒரு பையன் ரேங்க் கார்டில் கம்மி மார்க், ஒரு ரெண்டு சப்ஜெக்டில் ஃபெயில் வேற. அவங்க வாத்தியாரெல்லாம் ஏத்தாப்புல ஒரே ட்ரெயினில் பயணம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பையனை பார்த்து அவங்க கேலி கிண்டல் பண்ணுவாங்க, இது ஒன்றுத்துக்கும் தே உதவாக்கரை மக்கட்டை மண்ணாங்கட்டி அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி திட்டிகிட்டே இருக்கும்போது இவனுக்கு கொஞ்சம் ரோஷம் வந்துருச்சு. இவன் சில பொது கேள்வியெல்லாம் கேட்பான். ஜனகணமனா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா அப்படின்னு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பாடத்திட்டம் கிடையாது அப்படின்னு. அப்புறம் இன்னும் சில கேள்வியெல்லாம் கேட்பான், வாத்தியார்களுக்கு தெரியாது. இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வாத்தியாராக இருப்பது போல தெரியாமல் நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது ஒன்றும் பெரிய தப்பே இல்லைன்னு. அதான் உண்மை.
ஆகவே மற்றவர்கள் நம்மை குறைத்து பேசினால் கூட, அல்லது நம்முடைய பலவீனங்களையோ குற்றங்களையோ பெரிதுபடுத்தினால் கூட க கலங்காதே, பயப்படாதே, அதைரியப்படாதே, தைரியமாக இரு, உற்சாகமாக இரு. சரி, இதை விட்டு நான் எப்படி மீள்வேன்? அப்படிப்பட்ட ஒரு நேரடியான பாசிட்டிவ் அப்ரோச் வேணும். இந்த நற்செய்தியில் பாருங்கள், இந்த தொழுநோயாளி அவனுடைய மனநிலையை பாருங்கள். எல்லாம் ஒதுக்கி வைக்கிறது, உறவு, பந்தம், சொந்தம் எல்லாம் ஒதுக்கி வைக்கிறது. ஊர், ஊருக்குள்ளார கூட அவங்க இருக்கக்கூடாது. தொழுநோயாளர்கள் கல்லறையில இருக்கணும், ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல. அப்படிப்பட்டவன் எந்த ஒரு உந்துதலினால், நம்பிக்கையினால் இயேசுவிடம் சென்றால் நான் குணம் பெறுவேன். எந்த நம்பிக்கை அவனை உந்தி தள்ளியது? ஊருக்குள்ளார போகக்கூடாது, யாருக்கிட்டையும் போய் பேசக்கூடாது, இயேசுகிட்ட போக முடியுமா, ஏற்றுக்கொள்வாரா என்னை? அவரும் மற்றவர்களைப் போல ஏன் வந்தாய் இங்கே, அசுத்தமானவனே என்று எல்லார் முன்னிலையும் என்னை திட்டி அனுப்பிவிடுவாரோ என்ற எண்ணங்கள் இருந்திருக்குமா? இருந்திருக்கும். ஆனாலும் நான் போவேன். போய் ஆண்டவரே நீர் விரும்பினால் என்னை குணமாக்கும், என்னுடைய விருப்பம் அல்ல. ஆண்டவரே என்னை குணமாக்கு என்று அவன் கேட்கவில்லை. நீர் விரும்பினால், உமக்கு சொந்தமானால். என்ன ஒரு தன்மை! ஒரு கருத்து சொல்லுகிறார்கள், ஆலயத்துக்கு வெளியே இருப்பவர்கள் மனிதர்களிடம் பிச்சை கேட்கிறார்கள், ஆலயத்துக்குள் இருப்பவர்கள் கடவுளிடம் பிச்சை கேட்கிறார்கள். ரெண்டு பேரும் ஒருத்தர் தான். கடவுள்கிட்ட நம்ம பிச்சை கேட்கிறோம், எனக்கு அதை கொடு இது கொடு ஆண்டவரே அப்படின்னு கை நீட்டி கையேந்திரோம். அவன் மக்கள்கிட்ட பார்த்து கையேந்திரான், ஐயா மகனா மகராசா மகராசி எனக்கு ஏதாவது காசு போடுன்னு. என்ன வித்தியாசம்? அவன் மக்களிடம் யாசிக்கிறான், நாம் கடவுளிடம் யாசிக்கிறோம். அதை விடுத்து ஆண்டவரே என்னை உமக்கு தெரியும், என் குடும்பத்தை உமக்கு தெரியும், அவளை உம்மிடம் சமர்ப்பிக்கின்றேன், அர்ப்பணம் செய்கின்றேன், குற்றம் குறைகளோடு இந்த பல வகையான பிரச்சனைகளோடு சேர்ந்து அவளை ஒப்படைக்கிறேன், ஏற்றுக்கொள்ளும். யதார்த்தமான ஜெபம். அடிக்கடி நான் ஞாபகப்படுத்திக் கொள்வது, கிறிஸ்துமஸ் சமயத்துல சின்ன பிள்ளைங்களுக்காக ஒரு கதை சொல்லுவேன். அந்த கதையில இயேசு பிறந்ததை பார்ப்பதற்காக போட்டி போட்டுக்கொண்டு அந்த ஆயர்களோடு சேர்ந்து மிருகங்களும் வருகின்றனவாம்.
அப்படி வருகின்ற மிருகங்களில் ஒன்று நரி. எதிர்கட்சி சேர்ந்த கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒன்னா சேர்ந்துக்கிட்டு, நீ நரி வரக்கூடாது, நீ ஒரு தந்திரக்காரன், நீ ஒரு பொய்க்காரன், நீ திருடுபவன், ஆகவே இயேசுவிடம் வருவதற்கு உனக்கு தகுதி இல்லை, வரக்கூடாது அப்படின்னு சொன்னா வழக்கமா சரி அப்படின்னு ஏத்திட்டு போவானா? உடனே திருப்பி கேட்க மாட்டேன் நம்ம, நீ மட்டும் என்ன யோக்கியம் அப்படின்னு கேட்போம் இல்லையா? நரி அப்படி கேட்டுச்சு. ஆட்டை பார்த்து கேட்டுச்சு, நீ என்ன யோக்கியம், நீ நிக்கிற? நான் இயேசுவுக்கு பால் கொடுப்பேன், என்னுடைய ரோமத்தை தரித்து கம்பளி செய்யலாம், இயேசுவுக்கு கம்பளி ஆடையா கொடுக்க முடியும். ஆடு மாடு சரி, கழுதை நீ நிக்கிற, நான் கழுதையா? நான் தான் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட், நசரத்திலேருந்து இவங்களை சுமந்து வந்தது யார்? நான் தாங்க. ஆகவே நான் உரிமையோடு நிற்பேன். நரிக்கு ஒன்னும் புரியல, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க, இயேசுவுக்காக ஏதோ கொடுப்பதை போல சொல்லுகிறார்கள், என்னிடம் ஒன்றும் இல்லையே. உன்னிடம் ஒன்றும் இல்லைன்னு மட்டும் இல்ல, நீ நல்லவனும் கிடையாது, நீ திருடன், பொய்க்காரன், தந்திரக்காரன், ஆகவே இயேசுவிடம் வரக்கூடாது. அவ அந்த நரி என்ன செஞ்சுதான், தூரத்திலேயே முட்டி போட்டு, இயேசுவே நான் உன்னை காண விரும்புகிறேன், உன்னிடம் கிட்ட வந்து உன்னை பார்க்க விரும்புகிறேன், இதோ இவர்கள் எல்லாம் எனக்கு தடையாக இருக்கிறார்கள், பரவாயில்லை ஆண்டவரே, நான் இங்கிருந்தே உன்னை பார்க்கிறேன், ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், என்னிடம் ஒரு நல்லதும் இல்லை, இருந்தாலும் நான் என்னுடைய தந்திர குணத்தை கொடுக்கிறேன், அதை அர்ப்பணம் செய்கிறேன், இனி நான் தந்திரத்தால் பிறரை ஏமாற்ற மாட்டேன் என்று கண்ணீர் வடித்ததாம். இயேசுவுக்கு உகந்த காணிக்கை என்று அந்த கதை முடிகிறது. நாமெல்லாம் இயேசுவுக்கு முன்னால் நிற்பதற்கு தகுதியற்றவர்கள். ஆகவே என்னுடைய பெருமை அல்ல, நான் பெரியவனாக இருக்கலாம், பதவியிலோ பணத்திலோ அந்தஸ்திலோ அதிகாரத்திலோ பெரியவனாக இருக்கலாம், ஆனால் இயேசுவுக்கு முன்னால் நிற்க தகுதியற்றவர்கள். ஆகவே என்னுடைய குற்றம் குறைகளை குறைத்து நெஞ்சத்திலே தூய்மை, நொறுங்குண்ட இதயத்தை அவர் புறக்கணிப்பதில்லை என்பதெல்லாம் நமக்கு ஆறுதல் தரும் வார்த்தைகள் அல்லவா? Jesus was willing to help him as he was willing to be helped. வேண்டுமென்று தாகத்தோடு வந்தவருக்கு இயேசு கொடுக்கிறார். அந்த விளைதல் வேண்டும், விருப்பம் வேண்டும், ஆண்டவரிடம் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாசல்லா குழந்தைகள் சமயத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் சுருவ கயிறு போடுவோம் இல்லையா? பிள்ளைகளை கூட்டிட்டு வரணும், கூட்டிட்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற்று செல்ல வேண்டும். என் வீட்டுல பேரன் இருக்கிறான், பேத்தி இருக்கிறான், தயவுசெய்து ஒண்ணு கொடுங்க. இல்ல, ஆண்டவரிடம் தேடி வர வேண்டும். எப்படி அந்த நான்கு பேர் அந்த முடக்குவாதமுற்றவனை இயேசுவிடம் தூக்கி சென்றார்கள் அல்லவா? இயேசுவுக்கு வல்லமை உண்டு. இங்கிருந்தே நூற்றுவர் தலைவனுடைய அந்த ஊழியக்காரனை குணமாக்கினார். வல்லமை உண்டு. இருப்பினும் விருப்பத்தோடு நாடி தேடி வருபவர்களை அவர் ஆசீர்வதிக்கின்றார். யார் வேண்டுமானாலும் வரலாம். வந்தவர்கள் வெறும் கையராக திரும்பி போனதில்லை, மாற்றம் பெற்றவர்களாகத்தான் செல்வார்கள். அது சமாரிய பெண்ணாகட்டும், குருட்டு மனிதன் பார்த்திமேயாகட்டும், இந்த தொழுநோயாகட்டும், அல்லது பாவியான மரிய மதலேனாகட்டும், அனைவரும் இயேசுவிடம் வந்த பிறகு மாற்றம் பெற்றவர்களாக, புதுமை பொலிவு பெற்றவர்களாக சென்றனர். அதே போன்றுதான் நாமும் பாவிகள், குற்றமுடையவர்கள், பலவிதமான பலவீனம் உள்ளவர்கள் இயேசுவிடம் நாடி தேடி வந்து அந்த பாவங்களுக்கு பரிகாரமாக கழுவாயாக, அந்த குள்ள மனிதன் சக்கேயுவை போல, ஆண்டவரே யாரையேனும் கவர்ந்திருந்தால் நான்கு மடங்கு திருப்பி கொடுப்பேன் என்று சொன்னதை போல, ஆண்டவரே நீர் விரும்பினால் என்னை குணமாக்க உம்மால் கூடும். Jesus is the savior of all. We will sing it in life, whisper it in death, chant it throughout eternity. இயேசுதான் என்னுடைய மீட்பர் என்ற ஒரு கருத்து பாடலாக என்னுடைய வாயிலிருந்து வருகின்ற மௌன அஞ்சலியாக எப்பொழுதும் இருக்கும், இருக்கட்டும். Jesus sends him to priest, for he was not cleansed according to the law, but cleansed by operation of grace. இயேசுவினுடைய அருளால் குணம் பெற்றார், உண்மை. ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார்? போய் குருக்களிடம் காட்டு, சமுதாயத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாதவன் என்று அவர்களுக்கு தெரியும், இப்பொழுது போய் காட்டு, அவனுடைய உரிமை சீட்டை வாங்கு, இனி நீ சமுதாயத்தில் செல்லலாம். அந்த வல்லமையை கொடுத்தது யார்? இயேசு. சட்டம் அல்ல, அல்லது பாட்டு பாடினாரியம் பச்சிலையோ மருந்தோ அல்ல, இயேசுவினுடைய வல்லமை. Forget the past, look future, give it their best. கடந்தவைகளை மறந்துவிடு, எதிர்காலத்தை பார். இருப்பவைகளிலே மிக சிறந்தவை, சிறப்பானதை ஆண்டவருக்கு அர்ப்பணி. One warm touch hand, ஒரு நல்ல தொடுதல், இயேசுவினுடைய தொடுதல். More healing power than bucket full of pills and medicine. நிறைய மாத்திரை மருந்துகளை விட ஒரு ஆதரவான தொடுதல், அது மருத்துவரின் தொடுதலோ, தாதியின் தொடுதலோ, தாயினுடைய தொடுதலோ, அல்லது நல்ல அறிவுரை சொல்பவர்களுடைய தொடுதலோ அது மருந்து மாத்திரையை விட வல்லமையானது. லவ்விங் டச் என்று ஒரு அருமையான பாடல், ஒரு கருத்து இருக்கிறது. ஆகவே இவைகளின் அடிப்படையில் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். May the power of your love, Lord Christ, fiery and sweet as honey, so absorb our hearts as to withdraw them from all that is under heaven. Grant that we may be ready to die for love of your love as you died for the love of us, our love. எம் மீது வைத்த அன்பினால் உம்முடைய அன்பின் பெருக்கம் உமது இன்னுயிரை எமக்காக கல்வாரி மலையில் ஈந்தீர். உச்சகட்டமாக உம்முடைய கடைசி துளி இரத்தம் தண்ணீரை கூட நீர் எமக்காக சிந்தினீர். உமக்கே நன்றி, துதி, புகழ், மகிமை உண்டாவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். அமேன், அமேன். ஆண்டவரே, அனைத்துலக வாழ்த்தப்படுவாராக. திருவே திருப்பலி பொருளையே உன் திருவணங்கி என்றோ திருக்கழல் வணங்கி தருகின்றோ. திருவே திருப்ப பொருள்தனையே திரு.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.